இந்த மொழிப்போர் அப்படிங்கிறது வந்து திராவிட அரசியலுக்கும் மொழிப்போருக்கும் முடிச்சு போடுறத அவர் பெரும்பாலும் விரும்பாதது மாதிரியே அவர் பேசுறார்.
ம்.
அதற்கு முன்னாடி இது நடந்தது, இது வந்து தன்னிச்சையாக எழுந்தது.
ம்.
திராவிட இயக்கங்கள் வந்து அதாவது பத்தோட ஒன்னா கலந்தது அப்படின்ற துணியிலேயே பேசிட்டு வர்றாரு.
ம். நம்முடைய சிந்தனையில ரொம்ப மிக மேலோட்டமான தன்மை நிலவுறதுனாலதான் ஒரு கவர்ச்சிகரமாக ஒரு வந்து ஒரு சில வந்து மேனாமினிக்கு வேலைகளோட எழுதப்படுற எழுத்துக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் அதிக மரியாதை தருகின்றோமா, அவற்றுக்குரிய அறிவு தரத்தை விட அதிக மரியாதை தருகின்றோமா அப்படிங்கிற எனக்கு சந்தேகம் இருக்கு. அந்த வகையில சமஸ் அவர்களுடைய எழுத்துக்கள் வந்து எந்த அளவுக்கும் அது ஒரு பத்திரிகையாளருக்குரிய நேர்மை தன்மையும் அதில் இருப்பதில்லை. அதே போல ஒரு ஆழமான அறிவு பார்வையும் அவர்கிட்ட இருக்கிறது இல்லை. இந்த நேர்காணல் முழுக்க வந்து ரெண்டு விஷயங்களை செய்யறாரு. நீங்க கேள்வி கேட்டது போல ஒரு விஷயம் வந்து ஒண்ணு வந்து மொழி போராட்டத்திற்கு, தமிழ் மொழி போராட்டத்திற்கு அல்ல இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் திராவிட இயக்கத்துக்கும் அவ்வளவு நெருக்கமான சம்பந்தம் இல்லை, அது வந்து தன்னெழுச்சியானது அப்படின்னு சொல்றாரு.
Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். முரசு கொட்டு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் Jegan thangadurai. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம்னாக்கா தோழர் தமிழ் காமராசன் அவர்களோட. தோழர் வணக்கம்.
வணக்கங்க.
ஒரு 2 நாளுக்கு முன்னாடி புதிய தலைமுறை தொலைக்காட்சியில வந்து முன்னாள் இந்து பத்திரிகையினுடைய நடுப்பக்க ஆசிரியர் சமஸ் அவர்கள் வந்து இந்த சமீப நாட்களா நடந்துட்டு இருக்கிற மொழி தொடர்பான சிக்கல்கள் அதை பத்தி பேசும்போது சில வார்த்தைகள், சில விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கும் போது நமக்கு சில கேள்விகள் எழும்புது இயற்கையாவே.
ம்.
அதுல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுதுன்னாக்கா, இந்த மொழிப்போர் அப்படிங்கிறது வந்து திராவிட அரசியலுக்கும் மொழிப்போருக்கும் முடிச்சு போடுறத அவர் பெரும்பாலும் விரும்பாதது மாதிரியே அவர் பேசுறார்.
ம்.
அதற்கு முன்னாடி இது நடந்தது, இது வந்து தன்னிச்சையாக எழுந்தது.
ம்.
திராவிட இயக்கங்கள் வந்து அதாவது பத்தோட ஒன்னா கலந்தது அப்படின்ற துணியிலேயே பேசிட்டு வர்றாரு.
ம்.
அதை ஒட்டி எழுப்புற கேள்வி வந்து, உண்மையிலேயே இந்த மொழிப்போர் அப்படிங்கிறது திராவிட இயக்கங்கள் மூலமாக உருவாக்கப்பட்டதா, இல்ல திராவிட இயக்கங்கள் அதை வந்து தன்வயப்படுத்திக்கிட்டா?
ம். ம். ம்.
திராவிட இயக்கங்கள் மொழிப்போரை பத்தி உரிமை கொண்டாடுறதுக்கு உரிமை இருக்குதா இல்லையா? இது உங்க கருத்து.
இந்த முதல் பிரச்சனை வந்து சமஸ் பேசக்கூடிய பேச்சுக்களை இல்லை அவர் எழுதக்கூடிய எழுத்துக்களை ரொம்ப சீரிய முறையில யோசனை பண்ணி பார்க்கறாங்க இல்லையா? அப்படி நிறைய பேர் செய்யறாங்க. அவர் முன்னாடி இந்து பக்கத்துல இந்துவனுடைய தமிழ் இந்துவனுடைய நாளிதெல்லாம் நடுப்பக்க கட்டுரைகள் எழுதி கொண்டிருந்த பொழுதும் அப்படி கருதி நிறைய பேர் அவருடைய நூல்கள் கட்டுரை தொகுப்புகள் எல்லாம் வாங்கி வாசிச்சவங்களாம் உண்டு.
அவர் வந்து அவ்வளவு சீரிய சிந்தனையுடைய பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்ல முடியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. நானும் ரொம்ப காலமா அவருடைய எழுத்துக்களை கவனமா படிச்சுட்டு வந்திருக்கேன். முன்னாடி அவர் எழுதின பொழுதும் வாசிச்சிருக்கேன், பின்னாடியும் பார்த்திருக்கேன். நம்முடைய சிந்தனையில ரொம்ப மிக மேலோட்டமான தன்மை நிலவரதுனாலதான் ஒரு கவர்ச்சிகரமாக ஒரு வந்து ஒரு சில வந்து மேனாமினிக்கு வேலைகளோட எழுதப்படுற எழுத்துக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் அதிக மரியாதை தருகின்றோமா, அவற்றுக்குரிய அறிவு தரத்தை விட அதிக மரியாதை தருகின்றோமா அப்படிங்கிற எனக்கு சந்தேகம் இருக்கு. அந்த வகையில சமஸ் அவர்களுடைய எழுத்துக்கள் வந்து எந்த அளவுக்கும் அது ஒரு பத்திரிகையாளருக்குரிய நேர்மை தன்மையும் அதில் இருப்பதில்லை. அதே போல ஒரு ஆழமான அறிவு பார்வையும் அவர்கிட்ட இருக்கிறது இல்லை. அதற்கு பதிலாக வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஒரு தாராள மனப்பாங்குள்ள ஒரு இந்துத்துவ மனநிலையை ஒரு புரட்சிகர வேடம் போட்டு பத்திரிகை துறையில இருக்கிறதுனால, ஒரு வெகுஜன ஊடகங்கள்ல இருக்கிறதுனால ஒரு ஒரு புரட்சிகர சாயலை அதற்கு உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றாரு, இல்ல ஒரு அறிவார்ந்த சாயலை அதற்கு உருவாக்க முயற்சி பண்றார். மற்றபடிக்கு அவருடைய இதுல வந்து ஆழமான தன்மையே எதுவும் கிடையாது. சரிங்களா? இந்த நேர்காணல் முழுக்க வந்து ரெண்டு விஷயங்களை செய்யறாரு. நீங்க கேள்வி கேட்டது போல ஒரு விஷயம் வந்து ஒண்ணு வந்து மொழி போராட்டத்திற்கு, தமிழ் மொழி போராட்டத்திற்கு அல்ல இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் திராவிட இயக்கத்துக்கும் அவ்வளவு நெருக்கமான சம்பந்தம் இல்லை, அது வந்து தன்னெழுச்சியானது அப்படின்னு சொல்றாரு. இதுதான் அவருடைய மையமான வாதம். இதுல இருந்து வந்து ஒரு இன்னொன்னு வந்து இன்னொரு வித்தியாசமான ஒரு விசித்திரமான வரலாற்று கண்டுபிடிப்பு ஒன்னையும் செஞ்சிருக்காரு. இதை இந்த போக்கினூட தமிழ்நாட்டிற்கு வந்து இருமொழி கொள்கை வந்து 2000 ஆண்டு வரலாறு உடையது அப்படின்னு வந்து ஒரு ஒரு வந்து வித்தியாசமான ஒரு வரலாற்று கண்டுபிடிப்பையும் சேர்த்து அதுக்கு ஒரு நியாயம்லாம் கற்பித்து சொல்றாரு.
ஆமா,
நம்ம நீங்க கேட்டதுனால முதல்ல இருந்தே அந்த கேள்வியை ஒவ்வொரு கேள்வியை அட்ரஸ் பண்ணலாம். மொழிக்காக, தமிழ் மொழிக்காக இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியது, உருவாக்கியது திராவிட இயக்கம் தான். திராவிட இயக்கம் அல்லாமல் அந்த காலத்துல எந்த இயக்கமும் வந்து இந்த போராட்டத்தை நடத்தலை, இந்தியா முழுக்கவே சரி. ஏன்னா இந்த போராட்டம் நடந்த பொழுது, இந்தி எதிர்த்து ஒரு போராட்டம் நடந்த பொழுது அது இங்க நடந்தது. அதனுடைய மிக முக்கியமான அடிசரடு வந்து பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பனர் அல்லாதார் உணர்ச்சி. இந்த ரெண்டு பார்ப்பன எதிர்ப்பும் பார்ப்பனர் அல்லாதார் உணர்ச்சியும், இந்த சாதி அமைப்பை எதிர்க்கிறதும் பகுத்தறிவு உணர்ச்சியும், மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய வந்து ஒரு சமூக ஒழுங்கை பேணக்கூடிய, சாதி இழிவை பேணக்கூடிய ஒரு மொழியை நாம எதுக்கு ஏத்துக்கணும் அப்படிங்கிற கேள்வியை தான் பெரியார் கேட்டார். அது தமிழ் அன்னைக்கும் எதிரான.
எல்லாம் மொழிப்போருக்குன்னு அடிப்படையே வந்து சாதி உணர்வு எதிர்ப்பு மனநிலையில இருந்து தான் கட்டமைக்கிறாங்க திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க.
ஆமா ஆமா, அந்த அடிப்படை ரொம்ப மிக முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். அதை வந்து இவரு இது பண்ணிட்டு போறாரு. அதனால இந்த ரெண்டாவது போராட்டத்தை அவங்க வந்து தொடர்ச்சி அவங்க தான் பேசினாங்க. பெரியாருக்கு முன்னாடி நீங்க அந்த போராட்டமே எப்படி தொடங்குதுன்னு சொன்னா 37ல, அதுக்கு முன்னாடி வந்தே மாதரம் பாடலை வந்து ஒரு தேசிய கீதமா மாறி அந்த 36, 35 வாக்குல அது ஒரு பிரச்சனை ஒன்று நடந்துட்டு இருக்கு. சட்டமன்றத்துல அந்த பற்றின உரையாடல் அன்னைக்கு சென்னை மாகாண சட்டமன்றத்துல ஒரு விவாதங்கள் நடந்த பொழுது முஸ்லீம் லீக் சேர்ந்தவங்க எல்லாம் வந்து அதை எதிர்க்கிறாங்க. ஏன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி வந்து அந்த பாடலை இயற்றிய பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்கள் கடுமையான முஸ்லீம் வெறுப்பாளர். அது மட்டுமல்லாம அந்த பாடலுமே முஸ்லீம் வெறுப்பு அடிப்படையிலிருந்து தான் தோன்றிய ஒரு பாடல். அத்தகைய ஒரு பாடலையும் நாங்க ஏத்துக்க மாட்டோம், நாங்க கடவுளை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டோம், எங்களுடைய அது மத கொள்கை, அதனாலே நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அதற்கு ஆதரவா குரல் கொடுத்தவர் வந்து பெரியார் தான். பெரியார் அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து இந்தி அப்படிங்கிறதும் சமஸ்கிருதம் அப்படிங்கிறதெல்லாம் தேசியவாதத்தின் பேரில் இவர்கள் செய்யக்கூடிய இந்த இதெல்லாம் வந்து நம்மளை ஏய்ப்பதற்காக, நம்மளை அடிமைப்படுத்துவதற்காக செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத வலியுறுத்திட்டு வந்தார். அதனுடைய ஒரு தொடர்ச்சியா தான் இது நடந்தது. அதன் அடிப்படையில தான் வந்து அதுக்கு முன்னாடி இந்த இது பிரச்சனையாகட்டும், அல்லது மறைமலையடிகளுடைய ஒரு பாடம் சென்னை பல்கலைக்கழகத்துல இந்த மேல்நாடும் கீழ்நாடும் அப்படின்னு ஒரு கட்டுரை நீக்கப்பட்ட பொழுது அதற்கு எதிராக எழுதினதாகட்டும், இதனுடைய தொடர்ச்சி தான் வந்து இந்த மாதிரி அவர் வந்து பார்ப்பன எதிர்ப்பு நடவடிக்கைகளுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தையும் பார்த்தார். இந்திக்கு எதிராக பள்ளிகளில் அது வந்து பயிற்றுவிக்கணும் அப்படின்னு அன்றைய சென்னை மாகாண காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்த பொழுது அதை கடுமையாக எதிர்த்து அந்த போராட்டம் 1-2 ஆண்டுகள் கடுமையாக தொடர்ந்து போராடி அதற்கு பிறகு இரண்டாம் உலகப் போரின் காரணமாக மாகாண ஆட்சியிலிருந்து காங்கிரஸ் விலகி கொண்டது. கவர்னர் ஆட்சி வந்த பிறகும் ஒரு 3, 4 மாதம் 6 மாதங்கள் வாக்கி போராடி அதற்கு பிறகுதான் அந்த கவர்னர் அந்த சட்டத்தை நீக்கினார். இதுதான் இது. ஆனா இப்ப இந்திய குடியரசு உருவாகும் பொழுது இன்னொரு பெரும் பிரச்சனை வந்துட்டது. இப்ப சென்னை மாகாண அரசு இருக்கும்போது அன்னைக்கு பழைய காலனிய பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு ஒரு பொது மொழிங்கிறதெல்லாம் கொள்கையெல்லாம் கிடையாது.
அரசியலமைப்பு வந்தது பிறகு
காலனிய நிர்வாக கொள்கையெல்லாம் மொழி அப்படிங்கிறது ஆங்கிலம், ஆட்சி மொழியில் ஆங்கிலம் இருக்கலாம், உள்ளூர் மொழிகள் பயன்படுத்தப்படணுங்கிறதான் அன்னைக்கு இருந்த 35ஆம் ஆண்டு சட்டத்துல இருந்த நிலைமை. ஆனா புதுசா உருவாக்கப்பட்ட சட்டத்துலதான் அலுவல் மொழிகள் உருவாக்கப்பட்டன. இந்திய யூனியனுக்கு 2 மொழிகள், ஒரு அலுவல் மொழின்னு இந்தியை கொண்டு வந்தாருங்க. துணை அலுவல் மொழியா ஆங்கிலம் 15 ஆண்டுகள் இருக்கும் அப்படிங்கிற நிலைமையை ஏற்படுத்தினாங்க. இதுக்கு எதிராக வந்து அன்னைக்கு அரசியலமைப்பின் உள்ளுக்குள்ளாரையும் வந்து அரசியல் அமைப்புல இந்திய ஒரு அலுவல் மொழியை ஏத்துக்கலாமா இல்லையாங்கிறது கடுமையான போராட்டத்தின் ஊடாதான் வந்து ஒரு வாக்கின் வித்தியாசத்தின் அடிப்படையில் தான் ஆமா இந்திய அலுவல்
ஒரு வாக்கு, அது சபாநாயகர் போட்ட ஒரு வாக்கு.
அதன் அடிப்படையில் தான் நடந்தது. அது இந்தியா முழுக்கவே இந்திக்கு எதிரான ஒரு போராட்ட மரபு இருக்கு.
ம்
தமிழ்நாட்டில் அது விசேஷமான ஒரு தன்மை வந்து பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பன பனிய ஆதிக்கத்தை எதிர்ப்பது அப்படிங்கிற ஒரு பொருள்ல அதை எடுத்துக்கிட்டு போனாங்க. அவங்க கொண்டு வந்த இந்தி அப்படிங்கிறது பச்சையாக ஒரு பார்ப்பன பனிய ஆதிக்கத்திற்கான மொழி, சமஸ்கிருதத்தினுடைய இன்னொரு வடிவம், அது இந்து மத ஆதிக்கத்தினுடைய இன்னொரு வடிவம் அப்படிங்கிறதையும், இது ஒரு செயற்கையான மொழி அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியா அவங்க எடுத்துக்காட்டி வலியுறுத்திக்கிட்டு வந்தாங்க.
அதுக்கப்புறம் நடந்த அந்த 50 இது இப்ப அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்ததுல இருந்தே தமிழ்நாட்டில் இந்திக்கு எதிராக போராட்டங்கள் நடந்தது. முதல்ல பள்ளியில வந்து இந்தி மொழியை ஒரு மொழியா பயிற்றுவிப்போம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எதிராக போராட்டம் நடத்தி பள்ளியில பயிற்றுவிக்க மாட்டோம் அப்படிங்கிற நிலைமை திரும்பவும் வந்தது. ராஜாஜி திரும்பவும் இந்தியை புகுத்துவதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சி, அவர் முதலமைச்சராக இருந்தபோது எடுத்துக்கொண்ட முயற்சியை தடுத்து நிறுத்தினார். சுதந்திர இந்தியாவுல சென்னை மாகாண அரசு, சென்னை மாநில அரசாங்கத்திற்குள் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து 58ல வந்து திரும்ப வந்து இன்னும் 5 ஆண்டுகள் தான் இருக்கு, நம்ம இன்னும் ஒரு 7 ஆண்டுகள் தான் இருக்கு, கமிஷன்லாம் வருது, இடையில நிறைய கமிஷன்ஸ் வருது, ஏன் நீங்க எந்தி ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் அவங்க நம்ம கிட்ட கேட்கறாங்க.
ம்
அந்த கமிஷன்ஸ்ல அண்ணா சாட்சியம் அளித்திருக்கிறார், பெரியார் சாட்சியம் அளித்திருக்கிறார். மற்றது தொடர்ச்சியா வேற வேற சந்தர்ப்பங்கள்ல இதுக்கு எதிரான போராட்டங்கள் நடக்குது. அது போலதான் வந்து இந்த 62ஆம் ஆண்டு திரும்ப ஒரு கமிஷன் போட்டு இது பண்ணும் பொழுது அதுக்கு எதிராக பெரிய போராட்டம் நடந்து 63ஆம் ஆண்டே வந்து நேரு ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார். அப்புறம் திரும்பவும் பிரச்சனை வருது. லால் பகதூர் சாஸ்திரி வந்து திரும்பவும் வந்து இது நடக்குது, நேரு இறந்து போன பிறகு நடக்கிற இதுல திரும்பவும் பெரிய போராட்டம் நடந்துதான் 1968ஆம் ஆண்டு அலுவல் மொழி திருத்த சட்டம் நடைமுறைக்கு வருது. இன்றைய அரசியல் அமைப்புல இருக்கிற திருத்தங்கள்லாம் நடந்து முடிந்த பிறகு ஆங்கிலமும் இந்தியும் அலுவல் மொழிகள், இந்தியாவினுடைய 2 அலுவல் மொழிகள், எதுவும் எதற்கு கீழானதோ மேலானதோ கிடையாது. மாநில அரசாங்கங்கள் தங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப தங்களுடைய அலுவல் மொழிகளை தீர்மானித்துக் கொள்ளலாம். இதுதான் இந்திய அரசியல் அமைப்பினுடைய நிலை.
ம்
சரிங்களா? இது வந்து தமிழ்நாடு
இப்ப வரைக்கும் அதுதான் இருக்கு.
இப்போ வரைக்கும் அதுதான் நிலைமை. சரிங்களா? இதுதான் தமிழ்நாடு நடத்திய மிகப்பெரிய போராட்டம்.
ம் ம்
அதுல வந்து திராவிட இயக்கம் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. முதல் போராட்டத்தை சுயமரியாதை இயக்கம் முன்னெடுத்தது. இரண்டாவது போராட்டத்தை திராவிடர் முன்னேற்ற கழகம் முன்னெடுத்தது. மற்றவங்களும் திராவிடர் கழகமும் அந்த போராட்டத்தை நடத்தினாங்க.
ம்
1965ஆம் ஆண்டு இந்தி போராட்டத்தின் பொழுது இந்தியை பெரியார் ஆதரிக்கல. அவருடைய விமர்சனம் வேற ஒன்னா இருந்தது. இந்தியா இருக்கிற வரைக்கும் இந்த இந்தி சனியன் இருந்துதான் தொலையும், நம்ம இந்தியா விட்டு வெளியேறினாதான் இந்தி சனியன் போய் தொலையும்.
ம்
நீங்க வந்து காமராஜர் ஆட்சிக்கு எதிராக வந்து கலகம் பண்ணி, நீங்க வந்து காங்கிரஸ் இன்னைக்கு இருக்கிற நல்ல பார்ப்பனர் அல்லாத ஆட்சியா இருக்கிற காமராஜர் ஆட்சிக்கு எதிராக கலகம் பண்ணி நீங்க ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த பாருங்க, ராஜாஜியை கூட சேர்த்துக்கிட்டு மத்த பாப்பானை எல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு புலிகள் ஆட்சியை பிடிக்கணும்னு பாக்குறீங்க, அதுக்கு கலவரம் பண்றீங்க, நான் இதை ஏத்துக்க மாட்டேன், நான் ஆதரிக்க மாட்டேன்னு தான் சொன்னாரே ஒழிய இந்தியை எதிர்ப்பை வந்து அவர் எதிர்க்கல.
ம் ம்
இந்திய எதிர்ப்பை அப்பொழுதும் ஆதரித்தார். அவர் கொள்கை எப்பவுமே வந்து இந்திய எதிர்ப்பு தான்.
எப்பொழுதுமே
சரிங்களா? இந்த பிரச்சனை
காமராஜர் தான் ஆதரித்தாரே தவிர இந்தியெல்லாம் ஆதரிச்சு பேசவே கிடையாது இல்லையா? அவர் காமராஜர் களம் அரசியல்.
இந்திய எதிர்ப்பு 58ஆம் ஆண்டு, ஆமா, அந்த 58ஆம் ஆண்டு நடந்த போராட்டத்தில் அவங்க வந்து இந்திய எதிர்த்து தான் திராவிடர் கழகமும் சண்டை போட்டாங்க, போராட்டங்கள் நடத்தினாங்க. இதெல்லாம் யதார்த்தமான உண்மைதான். இதுல ஒன்றும் மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த போராட்டங்கள், இந்த திராவிட இயக்கங்களுடைய போராட்டம் தான் சுதந்திரமா நம்ம அவங்க அமைப்புகள்ல பங்கெடுத்த மாணவர்கள் தான் 65ஆம் ஆண்டு அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கான மாணவர் கூட்டமைப்பையும் உருவாக்கினாங்க. அவங்களாம் எங்கேயோ வானத்திலிருந்து குதிச்சு வரல, இந்த இயக்கங்கள்ல இருந்து வந்தவங்க தான்.
இல்லையே, இப்ப ஆனா சமஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னம்னாக்கா, முதல் களப்பலியான நடராசன்ல இருந்து 68கள்ல நடந்த 65 திமுகவுடைய இந்து மொழி அந்த அதை அப்படி பிரிச்சுக்கிறோமே, அப்ப நடந்த சின்னசாமி இப்ப தியாகம் வரைக்கும் இந்த உயிர் தியாகம் செய்த தியாகிகள் அனைவரும் தன்னெழுச்சியாக தமிழ் உணர்வு பெற்று அவங்க இதுல பங்கெடுத்துக்கிட்டாங்க. இதுக்கு பின்னாடி இயக்கங்கள் பெருசா அதை கைப்பற்றத்தான் செஞ்சுச்சே தவிர இது ஒரு தூண்டுகோலா அமையல அப்படிங்கிறத வந்து பேசுறாரு. இதை எப்படி பாக்குறது?
இல்ல, அவருக்கு வந்து ஒரு சிக்கல் இருக்கு வந்துட்டு. இது திமுக காரங்க இல்ல திராவிட இயக்கத்துக்காரங்கன்னு சொன்னா அவருக்கு பக்குன்னு இருக்கு. அதனுடைய உண்மையான நோக்கத்தை சொல்வதற்கும் அவருக்கு நெஞ்சு வரல, அறிவும் வரல. அறிவு எட்டுதான் என்னன்னு தெரியல. உண்மையாகவே அதை மூடி மறைக்கணும்னு நினைக்கிறாரு. அவங்களுக்கு வந்து பிஜேபி காரங்களுக்கு ஒரு நல்ல யோசனை சொல்றாரு, நீங்க இதை எடுத்துக்கங்க, திமுக காரங்கள்னு சொல்லாம நீங்க எடுத்துக்கிட்டு கேரி பண்ணி போனீங்கன்னா சீக்கிரமா பாயிண்ட் தர்றேன்.
நான் உங்களுக்கு பாயிண்ட் தர்றேன், நீங்க இப்படி இதை கொண்டுட்டு போங்க.
அவரு புதிய தலைமுறையில போனதுல இருந்து ஒரு 4-5 இந்த மாதிரி டிஜிட்டல் இன்டர்வியூஸ் எல்லாத்துலயும் நம்ம செய்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விளக்குவோம் அப்படிங்கிற பேர்ல அவர் சொல்லக்கூடிய எல்லா இதுவுமே இப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில தான் இதை சொல்றாரே ஒழிய, ஒருத்தன் 18 வயசுல அரசியல் உணர்ச்சி இல்லாம இருப்பானா? 25 வயசுல அரசியல் உணர்ச்சி இல்லாம இருப்பானா? ரெண்டாவது, இத்தகைய வந்து இந்த தியாகிகளுக்கெல்லாம் நினைவிடங்கள் எழுப்புனது யாரு? வந்து இந்த தியாகிகள்
இதுல ஒரு குறிப்பா அவர் என்ன சொல்றாரு, ஒரு நிமிஷம் சொன்னார். இதுல நடராஜனுடைய பலி இருக்குது இல்லையா, முதல் பலி, அவரு வந்து வெறும் 4ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறாரு. அவருக்கு வந்து ஒருத்தவங்க சொல்லிதான் தெரியணுமா, ஒருத்தர் இல்ல அவர் போய் படிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால இது வந்து தன்னெழுச்சியாக நடந்ததுன்னு ஒண்ணு சொல்றாரு.
தெரியல, அது ஃபோர்த் ஃபாரம்னு நினைக்கிறேன்.
அப்ப அந்த காலத்துல வந்து திராவிட இயக்கங்களுடைய செயல்பாடுகள் இருக்குல்ல
ஃபோர்த் ஃபாரம் வந்து ரொம்ப பெருசு, கொஞ்சம் பெரிய படிப்பு தான் வந்துட்டு. 4ஆம் வகுப்பா என்னன்னு எனக்கு சரியா தெரியல.
அந்த காலத்துல அவர் அப்படி சொல்றாரு.
ஃபோர்த் ஃபாரமா இருக்கிறதுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அது வந்து அன்றைய நிலையில ஒரு 10ஆம் வகுப்பு, அது பெரிய படிப்பு சரிங்களா? அன்றைய சமூகத்துல ஒன்றும் சாதாரண படிப்புன்னு எடுத்துக்கிற அளவுக்கான இது இல்லை. இவர் ரொம்ப தலித் சமூகம் பின்னணியிலிருந்து வர்றவரு, அதனால ரொம்ப குறைச்சலா படிச்சிருப்பாருன்னு இவரே ஏதோ முடிவுக்கு போயிடுறாரு போல தெரியுது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து 18 வயதுல அவங்க அரசியல் உணர்ச்சியும், அரசியல் 17 15 வயதுக்கு மேல பிள்ளைகள் அரசியல் உணர்ச்சி பெறாங்க. அந்த கால சூழல் அந்த மாதிரி இருந்தது. பெரிய போராட்டங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருந்தது. பின்னாடி இவங்களும் சரி, அவரு இப்ப 25 வயசுல செத்து போனவருக்கும் ஒன்னும் அரசியல் பின்புலத்தை கொடுக்கல. ஏன்னா அவருக்கும் கொடுக்க வேண்டாம்னு தான் நினைக்கிறார். இப்ப 65ஆம் ஆண்டு சின்னசாமி அவர்கள் தீக்குளித்த பொழுதும் அதுக்கும் வந்து அவர் இது கொடு.
ஆமா.
இந்த தமிழ் சமூகத்துல முன்னாடி இருந்தே இப்படி ஒரு கல்ச்சுரல் பேக்ரவுண்ட் இருக்கு. தன்னை தியாகம் செஞ்சுக்கிட்டு தன்னுடைய இறப்பை வந்து முன்னிலைப்படுத்தி ஏதாவது ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்திட முடியும். அது கான்சியஸா எடுக்கக்கூடிய முடிவு தான். அந்த முடிவு சரியா தப்பா இல்ல அப்படி தற்கொலை செஞ்சுக்கிறதுனால என்ன ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் வேறு பக்கம் இருக்கட்டும். அப்படி தன்னையே வந்து எரிச்சுக்கிட்டு இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வா நான் நிக்கிறேன் அப்படின்னு மக்களை எழுச்சி ஊட்டுறது இருக்குல்ல, ஒரு உயிர் போகும் பொழுது பக்தனு ஏற்படக்கூடிய இந்த உணர்ச்சி, அந்த உணர்ச்சி ஏற்படுதல்.
ம், ம்.
அதே மாதிரிதான் வந்து தாய்லாந்துல மற்ற பகுதிகளில் சில வேலைகள்ல பெரிய போராட்டங்கள், வியட்நாம்ல வந்து அமெரிக்காவை எதிர்த்த போர் நடந்துகிட்டு இருந்த பொழுது அந்த போருக்கு அமெரிக்காவுக்கு எதிராக எதிர்ப்புணர்ச்சிக்காக புத்த துறவிகள் தங்களை தாங்களே எரிச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி கூட நடந்திருக்கு.
ம்.
அந்த மாதிரிலாம் உலகம் முழுக்க வேற சில இடங்களே. ஆனா இப்படி வந்து ஒரு போராட்ட வழிமுறையா அவங்க பயன்படுத்தின முறை இருக்குது இல்லையா, அது வந்து ஒரு தீவிரமான அரசியல் உணர்ச்சியினுடைய விளைவா தான் வந்துச்சு. அந்த அரசியல் உணர்ச்சியை ஏற்படுத்தியது ஒரு இயக்கம். அந்த இயக்கத்துல இவங்களும் பங்கு கொண்டிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனா அந்த உண்மையை இவர் மூடி மறைக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஒரே காரணம் தான், பிஜேபி காரங்களே நீங்க வந்து சூதானமா நடந்துக்குங்க, நீங்க பாட்டுக்கு ஏதோ திமுக காரன் அப்படின்னு மட்டும் அப்படி குறுக்கி நீங்க இந்த பிரச்சனையை கடந்து போயிடலாம்னு நினைக்காதீங்க. இது திமுக, நீங்க வந்து சூதானமா என்ன சொல்லணும்னா, இது திராவிட இயக்கத்துக்கு வெளியிலானது, நாங்களும் தான் அந்த மரபுல இருக்கோம். இப்பெல்லாம் வந்து மோடி அவர்கள் சொல்றாருல்ல, இந்தியாவுல எங்களுக்குன்னு ஒரு மரபு இருக்குதுன்னு சொல்லி எல்லா பழைய காங்கிரஸ் கட்சி எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மரபை உருவாக்குவதற்காக இவங்க வந்து முயற்சி எடுத்துக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
மற்றபடிக்கு அதுல ஒன்றும் அர்த்தம் இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தோணல.
இந்த தன்னெழுச்சியாக இந்த போராட்டம் நடக்கிறதுக்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை தானே. எப்பவுமே வந்து ஒரு இயக்கங்கள் வந்து பின்னாடி கட்டி எழுப்பக்கூடிய அரசியலால் உந்தப்பட்டவங்க தானே இந்த மாதிரியான விஷயங்கள். பல விஷயங்கள்ல வந்து எது சொன்னாலும் இன்னைக்கு திராவிட அரசியலுக்கு எதிராக திருப்புவதற்கு தமிழ் மொழியும் மட்டும் கிடையாது, மற்ற அரசியல் எது பேசினாலும் அது தன்னெழுச்சியாக நடந்தது, அதற்கு வந்து அரசியல் பின்புலம் எதுவும் கிடையாது அப்படின்னு வைக்கப்படக்கூடிய இந்த வாதம் இருக்குல்ல. அப்படி ஒரு அரசியல் உணர்வு தன்னெழுச்சியாக மக்கள் மத்தியில எழுவதற்கு வாய்ப்பு இருக்குதா? ஒரு இயக்க செயல்பாடு இல்லாம ஒரு கருத்தியலை பரப்புறதுக்கு முன்னாடி தானாகவே மக்கள் வந்து ஏதாவது ஒரு சூழல்ல ஒரு விஷயங்களை பார்த்துட்டு கொதிப்படைஞ்சு அரசியல் மயப்பட்டு போராட்ட களத்துக்கு வந்துருவாங்களா?
இல்ல, இதுல ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒண்ணு, நடக்கக்கூடிய போராட்டங்கள்லாம் இயக்கங்களுடைய சதி திட்டங்கள் அப்படின்னு பாக்குறதும் பிரச்சனை. இன்னொன்னு வந்து எல்லா மக்களும் தானா வந்து தன்னெழுச்சியா தான் எல்லா போராட்டத்தையும் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறது ரெண்டுமே பிரச்சனை. இங்க வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா, இது தன்னெழுச்சி அப்படின்னு சமஸ் உரிமை கோர்றதுக்கான அர்த்தம். இப்போ வலதுசாரிகள் சில நேரங்கள்ல இதெல்லாம் தானா நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, அந்த போராட்டத்தை நடத்திய அந்த இயக்கத்தை முன்னெடுத்தின ஒருத்தருக்கு வந்து உரிமை தராம அவரை பாராட்டாமல் இருப்பதற்காக செய்யக்கூடியது அந்த வேலையை தான் இங்க செய்யறாரு. சில நேரங்களில் குற்றம் சொல்வதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் வந்து இவங்க வெளியூர்காரங்க வந்து செஞ்ச சதி, இல்ல இந்த அமைப்பு செய்த சதி அப்படின்னு சொல்லி அவங்க திரும்ப திரும்ப வலியுறுத்துவாங்க. அந்த மாதிரியும் கடந்த காலத்துல நடந்துட்டு இருந்திருக்கு. இப்ப வந்து தூத்துக்குடியில நடந்த ஸ்டெர்லைட் போராட்டம் ஆகட்டும், மற்ற போராட்டங்கள் ஆகட்டும், அதெல்லாம் வந்து சில பேர் செய்த சதி. இந்தியாவுக்குள்ள இருந்து வந்து இப்ப கூடங்குளம் அணு உலையை எதிர்த்து நடந்த போராட்டத்தை வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து செஞ்ச சதி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி வந்து அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப வந்து தங்களுடைய அரசியல் காரணங்களுக்காக தான் பேசுறாங்க இல்லையா, அதுக்கு மேல அதுக்கு எந்த மதிப்பும் இல்லை.
ஆனா இந்த மாதிரியான இயக்கங்களை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா நீண்ட காலமா வந்து அமைப்புகள், இயக்கங்கள் அரசியலை வந்து அரசியல் உணர்வை பொதுமக்கள் மத்தியில ஊட்டுறாங்க. ஒரு பிரச்சனையை பற்றின கல்வியை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும் அப்படின்னு தொடர்ச்சியா வந்து அரசியல் இயக்கங்கள் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. இது நமக்கு எதிரானது, நம்முடைய நலன்களுக்கு எதிரானது, இந்தி எதிர்ப்பா, இந்தி திணிப்பு அப்படிங்கிறது நம்முடைய நலன்களுக்கு எதிரானது, ஆகவே நாம் இந்தியை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தொடர் இயக்கங்களினுடைய விளைவா மக்களிடையே ஒரு பெரிய பிரச்சனை வரும் பொழுது, குறிப்பா 58ல வந்து இப்படி மாதிரி என்ன ஒரு கமிஷன் போடும் பொழுதும் சரி, 63ல அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு அதை மீறும் பொழுதும் சரி, 65ல வந்து அவங்க திடீர்னு வந்து இந்த மாதிரி இந்தி வந்து அடுத்த ஆண்டு நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு ஒரு மத்திய அமைச்சர், இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் பேசுறாரு இல்லையா, அது போல ஒரு மத்திய அமைச்சர் பேசும் பொழுதும் சரி, அது வந்து பல்வேறு மக்கள் மத்தியில இவங்க ஒரே நேரத்துல இவங்க சொல்லக்கூடிய வாக்குறுதிகளை காப்பாற்றாம இருக்கிறது, ரொம்ப மோசமா நடந்துக்கிறது, இது வந்து மிகப்பெரிய மக்கள் எழுச்சிகளை உருவாக்குது. அதுக்கு முன்னாடி அந்த மக்கள் அத்தகைய உணர்ச்சியை பெற்றிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு இயக்கம் வேலை செய்யறாங்க. அந்த இயக்கத்தை ஒரு சில நேரங்களை தலைமை தாங்கி நடத்திக்கிட்டு போய் ஒரு சரியான வழியில இயக்கங்களால நடத்திக்கிட்டு போக முடியுது. ஒரு அரசியல் கட்சியால நடத்திக்கிட்டு போகக்கூடிய வலு இருக்கிற அரசியல் கட்சிகள் அதை நோக்கி சரியான இயக்கத்தை நோக்கி நடத்திட்டு போக முடியும். சில நேரங்களில் சில அந்த தேவைகளுக்கு ஏற்ப கூட்டமைப்புகள் உருவாகும். அது மக்கள் ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்குவாங்க. அந்த போராட்டங்களினூட ஏற்கனவே இருக்கிற அரசியல் இயக்கங்கள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த கூட்டமைப்புல வேலை செய்வாங்க. இப்படிதான் அது நடக்குது. இதுல இந்த தன்னெழுச்சி அல்லது திட்டமிட்ட சதி அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையும் வலதுசாரிகளுடைய பிரயோகம். இந்த இடத்துல அவங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக சமஸ் வந்து பயன்படுத்திக்கிறாரே ஒழிய அதுக்கு மேல அதுல எதுவும் பொருளுடைய பேச்சா அவர் அதுல எதுவும் பேசல.
மிக்க நன்றி தோழர். மீண்டும் சந்திக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி.
ரொம்ப நன்றிங்க. மீண்டும் சந்திப்போம்.